எப்பவும் ஒரே மாதிரியா இட்லி தோசை இந்த மாதிரி செய்யாமல் மார்னிங் டைமில் டக்குன்னு செய்கிற மாதிரியா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ சூப்பராக ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. ரெசிபிக்கு 200 கிராம் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரவையை சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும். இதை எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேங்க. சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறேங்க. புட்டு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு கையில் பிடிச்சு பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரியே வரணும். அதுக்கப்புறம் உடச்சி விடும்போது உதிரி உதிரி ஆகணும். இந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் மாவு ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் துணியில் ரெடி பண்ண ரவையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனையாக வெந்ததுக்கப்புறம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணும்போது இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, இல்லட்டினா நல்லெண்ணெய், இல்லட்டினா நெய், ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் கோதுமை ரவையை வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. அடுத்த ரெசிபி வந்துட்டு கோதுமை கிச்சடி. ஒரு கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1 கப் ரவை சேர்த்து வறுத்துக்கிறேங்க. நல்லா வாசனை வரும் வர இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். நல்லா வறுப்பட்டதை ஆற விட்டுருங்க. அடுத்து வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்த பருப்பு அரை அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு முதல்ல நல்லா வதக்கிக்கிறங்க. ஒரு கண்ணாடி பதம் வர்ற வர நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி காய் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி இதுகள்லாம் சேர்த்துக்கிறேன். முதல்ல கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. நிமிஷம் கேரட் பீன்ஸு வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க.
பச்சை பட்டாணி இல்லைட்டுனா காஞ்ச பட்டாணியோடு வேக வச்சு சேர்த்துக்கலாம். ஓரளவு காய்கறி வெந்ததுக்கப்புறம் இது கூட 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு வேணும்னா சுடுதண்ணியோடு சேர்த்தோம்னா வேகமாக வெந்துடும். அடுத்து உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வறுத்த ரவையும் சேர்த்து அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த ரவை வெந்து அந்த தண்ணினா வற்றி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு திரும்பவும் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு பொழு பொழுன்னு சூப்பராக கிடைக்கும். இதே போல் நீங்களும் கோதுமை ரவா கிச்சடியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. அடுத்து வந்து வீட் ரவையை யூஸ் பண்ணி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் ரவைக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே காய்கள்லாம் வதக்கிக்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை, இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 5 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகா 2. அடுத்து ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு அளவு வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்ச பருப்பையும் டைமில் ஊற வச்ச ரவையும் பருப்பையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த ரவை வேகிறதுக்கு வந்து 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஜீரகமும் உப்பும் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரவையும் பருப்பும் வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு இது கூட சுடுதண்ணி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கிறேங்க, இல்லாட்டினா திக்காக கூட சர்வ் பண்ணலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக சர்வ் பண்ணுறதுக்காண்டி சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கஞ்சி இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
மறக்காமல் இந்த கஞ்சியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து கோதுமை ரவையை யூஸ் பண்ணி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு 1 கப் ரவைக்கு வந்து 1/2 கப் பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கிறேங்க. வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசனை வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. குக்கரில் பொங்கல் செய்ய போகிறேன். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து தேவையான அளவு முந்திரி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணது சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிறேங்க. 1 கப் ரவையை சேர்த்து வறுத்துக்கிறேங்க. அடுத்து இது கூட வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பை கழுவிட்டு இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 கப் ரவைக்கு 4 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமாக வச்சு க்ளோஸ் பண்ணி 4 விசில் வச்சு எடுத்தோம்னா ரவை சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து நல்லா மலர்ந்து வந்திருக்கு, வாசனையாகவும் இருக்குது. அடுத்து இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா மசிய கொலைய மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக கமகமன்னு வாசனையான வீட் ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எப்போவும் ஒரே மாதிரியே பொங்கல் செய்யாமல் இந்த மாதிரி வீட் ரவையை யூஸ் பண்ணி பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து வீட் ரவையை யூஸ் பண்ணி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 1 கப் ரவை சேர்த்துட்டு வறுத்துக்கிறேங்க. நல்லா இந்த மாதிரி வறுபட்டதும் இது கூட 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக அந்த ரவை வெந்து வந்துடும். இந்த பாயாசத்துக்கு வந்து 1 கப் ரவைக்கு 1 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 1 கப் வெல்லம் துருகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 1/2 கப் தண்ணி சேர்த்து நல்லா வெல்லம் கரையவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாகுபதம் எதுவும் தேவைப்படாது. அடுத்து வந்து விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள், ரவை மலர்ந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 1 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து செய்கிறதுனால இந்த பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டினா பசும்பால் சேர்த்துக்கிறங்க. கூடவே 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. பாயாசத்தை ஆஃப் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சூப்பராக வீட் ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இது கூட சேர்க்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஒரு கடாயில் சேர்த்துட்டு 10 முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கிறேங்க. ரொம்பவும் கறிக்கிறாமல் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு 20 கிரேப்ஸை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கிரேப்ஸ் வந்து எம்பி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பாயாசத்தோட சேர்த்துக்கிறேங்க. கமகமனு வாசனையான கோதுமை ரவா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கோதுமை ரவாயை யூஸ் பண்ணி பாயாசம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.